அடுத்ததாக சோளிங்கர் காவல் ஆய்வாளர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
அனைவருக்கும் மதியம் மாலை வணக்கம். எல்லாருமே இங்கே ரொம்ப நேரமாக உக்காந்துன்னு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பொங்கல் டைமில் இவ்வளோ ஒரு காம்படிஷனு, இந்த செலப்ரேஷனு இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாருக்குமே வேலை இருக்குது, எல்லாருமே படத்துக்கு போவாங்க, இல்லை எங்கேனா டூருக்கு போவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஊரில் வந்து இது மாதிரி காம்படிஷனு சொந்தக்காரர் கூட இருக்கிறது பெரிய விஷயம். சின்ன பசங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டைமில் எப்போவுமே வந்து ஃபோன் தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இவ்வளோ பேர் இந்த காம்படிஷனில் இருக்கிறாங்க, ஃபோன்லாம் பார்க்காம இருக்கிறாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், ஒரு பத்து வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் ஃபோன் பார்க்காம இருந்தீங்கன்னா லைஃப் சூப்பராக செட்டில் ஆகிடும். இன்ஸ்டாகிராம், இந்த டெலிகிராம், உமன்ஸுக்கெல்லாம் சின்ன பசங்களெல்லாம் பார்ப்பீங்க. இந்த ஃபோனால் நிறைய தேவையில்லாமலாம் வருது, சரிங்களா? அதெல்லாமே பார்க்க வேணாம். நீங்கள் நல்லா படித்து, எனக்கு தெரிஞ்சு இந்த சோளிங்கரில் யாருன்னா ஒருத்தர் தமிழ்நாடு டீமில் விளாட்ணும், யாருன்னா ஒருத்தர் இந்தியா டீமில் விளாட்ணும், ஸ்கூல் ஸ்டேட் வரணும், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபஸ்ட்டு வரணும், அது மாதிரி வந்துச்சுன்னா நம்ம சோளிங்கருக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி பானாவரத்தில் இருக்கும்போது அதே மாதிரி தான் போலிப்பாக்கன்ற கிராமம், அங்கே வந்து கபடியில் ஒரு பொண்ணு வந்து தமிழ்நாடு விளையாடுச்சு. எதுக்கு ஒரு முறை நாங்கள் சொல்லிட்டு வந்தோம், ஆனால் அடுத்த வருஷம் பார்த்தா அந்த பொண்ணு தமிழ்நாடு டீம் விளையாடுச்சு. எங்களுக்கே கொஞ்சம் பெருமையாக இருந்தது. எதுக்கு சொல்கிறேன்னா, ஸ்போர்ட்ஸ்னால் நிறைய விளையாட்டுத்துறையில் வந்து கவர்மெண்ட் அதிகாரியாகலாம், சரிங்களா? இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணுறதில்ல. அதே மாதிரி படிப்பில் நிறைய படிச்சீங்கன்னா நிறைய காம்படிஷனு, இந்த காம்படிஷன் உங்களுக்கே தெரியும், நீட்டு இதெல்லாம் சொல்லணுன்னா வேறு மாதிரி போவோம். அதனால நல்லா படிங்க, ஃபோன் பார்க்காதீங்க. ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்தாங்க, சார் பர்மிஷன் வேணும்னு சொல்லிட்டு. நான் என்ன பயந்துட்டேன், என்னடா இது ஒரு வாரம் முன்னாடி கொடுக்குறாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஸ்போர்ட்ஸு தான் சார், எதுவும் இல்லை, ஸ்போர்ட்ஸா ஓகே பரவாயில்ல, நீ பர்மிஷனை வேணாம்னு சொல்லி அமுச்சு விட்டேன் இவங்களுக்கு. ஏன்னா நானும் ஸ்போர்ட்ஸ் கோட்டா தான், ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்பாயின்மெண்ட்டு தமிழ்நாட்டு டீம் விளையாடி இருக்கேன், சரிங்களா? நீங்களும் கண்டிப்பாக நல்லா விளையாடணும், நல்லா படிக்கணும். சோளிங்கரில் எல்லாமே தெருக்கு தெரு ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப் இல்லை, வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப் இருக்கணும் கண்டிப்பாக. அதே மாதிரி சோளிங்கரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அண்ணனும் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலையுமே இருப்பாங்க. சோளிங்கர் தான் எப்போவுமே டாப்பாக இருக்கணும். அதே மாதிரி நான் எங்கே போனேனாலும் சொல்லுவேன், எங்கள் ஊர்லேருந்து யாருன்னா ஒரு பெரிய பேர் சொல்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்குவேன். எல்லாருமே நல்லா படிங்க, நல்லா ஜாலியாக இருங்க, கெட்ட பழக்கத்துக்கு யாரும் போகாதீங்க. ஆல் the best. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thanks.
பிறந்த ஊருக்கு பெருமை சேர்ப்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வேலை செய்ய அந்த ஊருக்கும் பெருமை சேர்க்கணும்னு நம்ம காவல் ஆய்வாளர் அவர்கள் எங்களை உற்சாகப்படுத்துவதற்கு நம்மளின் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. எங்கள் பிள்ளைகளும் தமிழ்நாடு அல்ல இந்திய அளவில் முன்னேற்றம் அடைவார்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.